குலசாமியோட கோவில்ல நமக்கு தெரியாம இருக்கிற ஐந்து ரகசியங்கள். என் குலசாமினா என் குலதெய்வ எல்லையில ஆலயத்துல எனக்கு தெரியாம ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அதை நான் தெரிஞ்சுக்கணும்ல. அதனால இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல என்ன அப்படின்னா, என்னுடைய குல தெய்வத்தோட பிறந்த கதை. நான் போறேன், நான் சாமியை கும்பிட்றேன், ஒரு தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்றேன், என்னால் முடிஞ்சதை செய்கிறேன், நான் வேண்டுதலை நிறைவேற்றுறேன், வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு மட்டும் நாம இருந்துடக்கூடாது. நம்ம சாமி இருக்கப்பா, நம்ம சாமியோட வரலாறு என்ன, நம்ம சாமி பிறந்த கதை, நம்ம சாமி வளர்ந்த கதை, நம்ம சாமி ஆதியில வந்த எப்படி இந்த சாமி இந்த எல்லையில வந்துச்சு அப்படின்னு உண்மையான விஷயங்களை தெரிந்து கொள்ள முயற்சிக்கணும். முதல் விஷயம் குலதெய்வத்தோட வரலாறு. ஏன் தெரிஞ்சுக்கிறணும், எதுக்கு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, என்னுடைய குலதெய்வத்தோட வரலாறு எனக்கு தெரிஞ்சாதான் அதை தடம் பிறழாமல் அந்த தெய்வ வழிபாட்டை நான் வழி அணைச்சு கொண்டு செலுத்த முடியும். என்னுடைய குலதெய்வமே அந்த வரலாறே எனக்கு தெரியல அப்படின்னா நான் சரியா இனி வர்ற காலங்கள்ல ஒரு சில தேவையற்ற நிகழ்வுகள் நடக்கும்போது அதை நாம அனுமதிக்க நேரிடும். அதனால முதல்ல நம்ம சாமி இருக்குன்னா நம்ம சாமியோட வரலாறு என்ன. சரி, வரலாறு எப்படி தெரிஞ்சுக்கிறது, என் குலசாமியோட வரலாறு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ரெண்டு வழி. ஒண்ணு, நம்முடைய முன்னோர்கள், இல்லை அப்படின்னா சாமியாடி பெருமக்கள், இல்லை அப்படின்னா நாம கடைபிடிக்கிற கடுமையான விரதத்தின் மூலமாக அந்த சாமியே வந்து நம்ம கிட்ட அந்த வரலாறை சொல்லும், அதுவும் நடக்கும். சரிங்க, இது ஒண்ணு. வேற என்ன வேற என்ன ரகசியங்கள் குலதெய்வ எல்லையில வேற என்ன ரகசியங்கள் இருக்கும் அப்படின்னா, என்னுடைய குலதெய்வ எல்லையில இருக்கு அப்படின்னா என்னுடைய குலதெய்வங்களோட அதிகாரங்களை நான் தெரிஞ்சுக்கிறேன். என் சாமி இருக்கு, தலைமை தெய்வமா இருக்கு, முன்னோடி தெய்வமா இருக்கு, காவல் தெய்வமா இருக்கு, பெண் தெய்வங்கள் இருக்கு அப்படின்னா அந்த தெய்வங்களோட சக்திகளை, வலிமைகளை, என் தலைமை என்னுடைய தலைமை தெய்வம் இருக்குன்னா அந்த தெய்வத்தோட அதிகாரம் என்ன, அந்த தெய்வம் எதுக்கெல்லாம் கட்டுப்படும், எதெல்லாம் அனுமதிக்காது, அந்த தெய்வத்திற்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நாம தெரிஞ்சுக்கிறணும். ஒரு எல்லை இருக்குன்னா, ஒரு வீடு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல தக தலைவன் தலைவி, அதுபோல அந்த எல்லையில அங்க காவல் தெய்வம்னு ஒரு சில தெய்வங்கள் இருக்கும். அதே சமயம் அந்தந்த எல்லைகள்ல ஒரு சில தெய்வங்களுக்கு ஒரு சில அதிகாரங்கள் இருக்கும். இப்போ ஒரு எல்லை இருக்கு அப்படின்னா எல்லையில ஒரு சாமி இருக்கு, லாட சன்னாசி இருக்காரு, பேச்சு இருக்கு, ராக்காய் இருக்கு, தொட்டிச்சி இருக்கு, அக்கினி வீரபத்திரை இருக்காரு, இந்த முத்தையா இருக்காரு, அந்த தாய் பொன்னாத்தா இருக்கு அப்படின்னா பேச்சு பிரம்மசக்தி இருக்கு, சுடலமாடை இருக்காரு, இது மாதிரி முனீஸ்வரர் இருக்காரு, சீலக்காரி, இது போன்று எந்தெந்த தெய்வங்கள் அந்த எல்லையில இருக்கோ அந்தந்த தெய்வங்களுக்கு ஒரு சில அதிகாரங்கள். இது யாருக்கு அதிகமா தெரியும் அப்படின்னா சாமியாடி வரும் மக்களுக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் நாம அதை தெரிஞ்சு கொள்ள நாம முயற்சி பண்ணணும். என்ன நடக்கும் அப்படின்னா அதை நாம தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணோம் அப்படின்னா நம்ம சாமி நம்ம கிட்ட கொஞ்சம் நெருங்கி வரும், பேசும், உணரும். என் புள்ள என்னைய தேடி என்னை பத்தின விஷயங்களை தேடி வருது அப்படின்னு அந்த சாமியே ரொம்ப அன்போட அந்த விஷயங்களை நமக்கு தெரியப்படுத்தும். சரிங்க, இது இரண்டாவது ரகசியம். மூன்றாவது ரகசியம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லையில நம்ம குலசாமிகளுக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். ஒரு சில தெய்வங்கள் ஒரு சில விஷயங்களை அனுமதிக்காது. அந்த விஷயங்களை நாம அந்த எல்லையில செயல்படக்கூடாது, செயல்படுத்தக்கூடாது. எல்லாரும் அதை தான் செய்வாங்க, யாரும் சரியா தான் அந்த தெய்வங்களுக்கு தேவையானதை செய்வாங்கன்னா இருந்தாலும் நாம இந்த எல்லையில சைவ தெய்வங்கள் இருக்கு, அசைவ தெய்வங்கள் இருக்கு. இந்தந்த தெய்வங்களுக்கு இப்படி இப்படி இருக்கணும், இந்த எல்லையில நாம இப்படி இருந்தா நாம அந்த எல்லைக்கு இந்த மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு அந்த எல்லைகள் இருக்கிற அந்த தெய்வங்களின் அம்சங்களுக்கு ஏற்ப நாம அந்த தெய்வத்திட்ட நாம வழிபட்டு அதுபோல நடந்து வர்றதுதான் மூன்றாவது ரகசியம். சரிங்க, நான்காவது ரகசியம் என்ன அப்படின்னா, தெய்வங்களுக்குள்ளேயே ஒரு சில தெய்வங்கள் வீடு இணைபிரியா தெய்வங்கள் இருக்கும். அண்ணன் தம்பி, அக்கா தங்க. யார் அந்த தெய்வம்? அண்ணன் தம்பி அப்பா, தம்பி வந்தா அண்ணன் வருவாரு, அண்ணன் வந்தா தம்பி வருவார். யார் அந்த தெய்வம்? நம்ம எல்லையில அப்படி சாமி இருக்கா? அக்கா தங்கச்சி இருக்கா? அப்படி இருக்கா? ஆத்தா மகன் அந்த சாமி இருக்கா? இது குறிப்பா அங்காள ஈஸ்வரி அக்னி வீரபத்திரன், அதே மாதிரி பேச்சி ராக்காயி, பொன்னாத்தா சந்தனமாரி, பெரியவர் சின்னவர், பெரிய கருப்பேன் சின்ன, இது மாதிரியான தெய்வங்கள் நம்ம எல்லையில இருக்கும். அதை நாம தெரிஞ்சுக்கிறோம். ஏன் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த சாமி ஒரு சாமி மட்டும் வந்துருச்சுன்னு நாம நினைக்க கூடாது. அந்த சாமி வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாம இன்னொரு சாமி வந்து உள்ள நிற்கும், இன்னொரு சாமி நிற்கும். இல்லைன்னா அந்த சாமி வந்தா இந்த சாமி நிற்கும். மனுஷன் மேல வந்து வரலாட்டினாலும் அந்த சாமி அந்த இடத்துல இருக்கும், அவனுடைய அறிகுறி அந்த இடத்துல காட்டி கொடுக்கும். இரட்டை தெய்வங்களாக இந்த சாமி வந்தாதான் அந்த சாமி வரும், இந்த சாமி வந்து அந்த சாமியை அழைச்சிரும். அது மாதிரியான விஷயங்கள் நம்ம எல்லைகளுக்குள்ள இருக்கும். அதை நாம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்க. நான்காவது, ஐந்தாவது என்ன? ஐந்தாவது ரகசியம் என்ன? நம்ம குலதெய்வ எல்லையில இருக்க ஐந்தாவது ரகசியம் என்ன அப்படின்னா, நம்ம அந்த கும்ப அந்த குலமக்களை நம்ம சாமியோட சக்திகளை மகிமைய கட்டி காத்து வர்றது. முன்னோர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த முன்னோர்கள் வந்து ஒரு சில கட்டுப்பாடுகளை விதிச்சிருப்பாங்க. எது மாதிரி கட்டு கட்டுப்பாடுகள் அப்படின்னா, எப்பா இந்தந்த நேரங்கள்ல மக்கள் இப்படி இப்படி இருக்கணுமப்பா, இந்தந்த சாமிக்கு இப்படி இப்படி செய்யணும், இந்தந்த சாமிக்கு இதது பிடிக்கும், அதே சமயம் இந்த இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் நாம அந்த சாமிக்கு செய்ய வேண்டியது செஞ்சுட்டா உள்ள வரக்கூடாது, சாமியை பார்க்கக்கூடாது, சாமியை திரை திரை போட்டு மறைக்கணும். அதே சமயம் இந்த சாமி வெளியே பவானி வருதுன்னா இந்தந்த எல்லைகள்ல நாம இது எதை செய்யணும், சாமி கரகம் ஜோடிச்சு வருதுன்னா நாம அந்த தெய்வத்துக்கு தேவையான அந்த ஒரு சில விஷயங்களை எல்லாரும் அனுசரிச்சு அந்த சாமி எல்லை கொண்டு வந்து சேர்க்கணும். இந்த சாமிக்கு இது ஆகாது, இந்த சாமியை இப்படி இப்படி நாம வணங்கணும் அப்படின்னு ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்கும். அதை நாம முடிஞ்சளவு நாம தெரிஞ்சுக்கிறோம். என்னங்க நீங்க எத்தனை சொல்லிட்டு இருக்கீங்க, போனோமா சாமியை கும்பிட்டோமா வந்தோமா நல்லா நம்மளால முடிஞ்சதை செஞ்சோமா அப்படின்னு இருக்கிற மக்கள் தான் பெரும்பாலான மக்கள் அப்படி இருப்பாங்க. ஆனா இருந்தாலும் நமக்காக இருக்கிற அந்த குல தெய்வங்களை பத்தி நாம இது போன்ற விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கிறோம். இதை தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு அதீதமான ஒரு பயன்பாடு இருக்கு. எப்படி அப்படின்னா, நான் இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன்னா என் சாமி என்னைய என்கிட்ட இருந்து ஒரு சில விஷயங்கள் எதிர்பார்க்கும். அப்ப என்னை எதிர்பார்த்து அந்த இடத்துல நிற்கும். எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயங்கள் இந்த பிள்ளைகளுக்கு தெரியும் அப்படின்னு அந்த பிள்ளைகளுக்காக அந்த சாமி காத்து நிற்கும். அதே சமயம் அந்த இடத்துல அதை அழைக்கும். அப்ப அந்த சாமியோட நெருக்கத்தை அதிகப்படுத்தும். அந்த தெய்வங்களை பத்தின விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த ரகசியங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தெய்வத்துக்கிட்ட இருக்கிற அந்த நெருக்கம் இருக்குல்ல, அதை நாம அதிகரிக்கும். அதனால இன்னைக்கு நான் அறிஞ்சதை ஒவ்வொரு குலதெய்வ எல்லையிலும் இருக்கிற இது போன்ற ஒரு சில விஷயங்களை எல்லா மக்களும் அந்த குலதெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்கள் தெரிஞ்சுக்கிறனும். அவசியமான ஒன்று, அத்தியாவசியமான ஒன்று. இது குல மக்களையும் பாது பாதுகாக்கும், குல தெய்வங்களையும் பாதுகாக்கும், அந்த எல்லையை பாதுகாக்கும். ரொம்ப சிறப்பா எந்த ஒரு தங்கு தடையின்றி நம்மளுடைய தெய்வங்களை அதனுடைய சக்திகளை நம்ம வலுப்படுத்த முடியும், மேம்படுத்த முடியும். அந்த தெய்வத்தோட பலாபலன் நமக்கு கிடைக்க செய்ய முடியுங்கிறதுக்காக நான் அறிஞ்ச விஷயங்களை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.